இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
அட்டகாசங்க, பாட்டு சிறப்பா
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. வேற லெவல் ப்ரோ.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
படம் வேற லெவல் தான்.
சுமார்
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. காமெடி சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு. படம் நல்லா இருக்கு.
படம் செம்ம.
படம் சூப்பர், பிளாக் பஸ்டர்.
நல்லா இருக்கு. ஒன் டைம் பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
நயன்தாராக்காக பார்க்கலாம். படம் ஓகே.
சூப்பர் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கு.
படம் செம்ம லாஃப்டர் ரியாட்ங்க. செம்ம மூவி, பார்க்கலாம். செம்மையாக இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. வேற லெவல்ண்ணா.
செம்ம பாஸ். yogi babu அல்டிமேட்.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. காமெடி
தாறுமார். nayantara ஆக்டிங் செம்ம. நல்லா இருக்கு ப்ரோ.
ஓகே, சூப்பர்.
சூப்பராக இருக்கு. காமெடியாக இருக்கு.
nayantara பண்ணதுலேயே பெஸ்ட்டு. பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு சார். அவங்க தான் சார் மாசே அந்த படத்தில். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோயினே அவங்க தான். காமெடி தாறுமாறாக இருக்கும். yogi babu வந்து எல்லாருமே நல்லா தான் சார். மியூசிக்கும் செம்மையாக இருந்துச்சு சார்.
சூப்பராக இருக்கு. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எப்பயும் போல் வந்து she did her best, அவ்வளோ. ஹாசம். எதுவுமே வந்து அங்கங்கே பிச்சு பிச்சு போடாமல் கரெக்டான ஒரு சீனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேக்ரவுண்டாக இருக்கட்டும், மியூசிக் அந்த சாங்ஸாக இருக்கட்டும், ஒரு ஒரு சாங் தேவையில்லாத இடத்துல இல்லாமல் ஒரு ஒரு சீனுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாங்ஸ் அந்த மாண்டேஜ் ஃபீல்டில் போகிறதா இருக்கும். எல்லாமே ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா தெரியும், maybe after 20 minutes from the start ஆகிட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு டேக் ஆஃப் ஆகுதுல, அதுலேருந்து காமெடியும் இருக்கும். To the end full claps தான் படத்தில்.
சத்யா.